ஹாய் ஹலோ, நான் உங்க சுமதி மாமி. வழக்கம் போல ஒரு நல்ல பதிவை உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். முத்தமிழ் தலைவனாம் முருகப்பெருமானின் அருளை பெற எத்தனையோ மந்திரங்கள், பதிகங்கள், பாடல்கள் இருக்கு. அதில் பெரும்பாலான பேருக்கு ரொம்பவும் பரிச்சயமானது கந்த சஷ்டி கவசம். இதை தவிர திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, இப்படி முருகனை வாயார பாட பல பாடல்கள் இருக்கு. சமீப காலமாக வேல்மாறல் பதிகம் படிக்கிறது பக்தர்களிடையே ரொம்பவும் பிரபலமாக இருக்கு. வேல்மாறல் போலவே மிகவும் சக்தி வாய்ந்த முருகன் பாடல் ஒன்று தான் இப்போ நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குமாரஸ்தவம். இது பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளால் எழுதப்பட்டது. மிகவும் மகிமை வாய்ந்தது, மந்திரபூர்வமானது. 44 வரிகள் கொண்ட சுலபமான இந்த துதி முருகனே அனைத்திற்கும் தலைவன் என்று போற்றி பாடப்படக்கூடியது. இது கந்த புராணத்தின் சுருக்கம் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. இந்த துதியை தினமும் படிப்பவர்களின் வாழ்க்கை மட்டுமல்ல, தலையெழுத்தே மாறும் என்று நம்பப்படுகிறது. முருகனுக்கு விளக்கேற்றி தினமும் இதனை படிக்கலாம். அல்லது ஏதாவது ஒரு பலன் கருதி பிரார்த்தனை வைத்து வேண்டுதல் வைத்து இதனை தொடர்ந்து படிக்க நினைப்பவர்கள் சில விதிமுறைகளை கடைபிடிப்பது நல்லது. அப்படி படிக்க நினைப்பவர்கள் குறிப்பிட்ட நாட்களுக்கு தாங்கள் மனதில் நினைத்த காரியம் முடியும் வரை அசைவம் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. முதன் முதலில் படிக்கத் தொடங்கும் போது முருகனுக்கு உரிய செவ்வாய்க்கிழமை அல்லது கிருத்திகை அல்லது சஷ்டி இப்படி ஏதாவது ஒரு நாளில் தொடங்கி படிப்பது நல்லது. முதல் நாள் படிக்க தொடங்கும் போது அருகில் உள்ள முருகன் சன்னதி அல்லது சிவன் சன்னதியில் ஒரு முறை பாராயணம் செய்ய வேண்டும். பிறகு வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி முருகன் படத்திற்கு முன்பு 8 முறை பாராயணம் செய்ய வேண்டும். அடுத்த நாள் முதல் தினமும் ஒரு முறை பாராயணம் செய்தாலும் போதும். வீட்டில் வேல் இருந்தால் அதற்கு தினமும் அபிஷேகம் செய்து திருநீறு, சந்தனம், குங்குமம் வைத்து அதையே முருகனாக நினைத்து இந்த துதியை சொல்லலாம். இதனை படிப்பதால் எதிர்ப்புகள், பகை விலகும், தீய சக்திகள் அண்டாது, வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். வேலும் மயிலும் என்றென்றும் நமக்கு துணையாக வரும். நடக்காது என நினைக்கும் நல்ல காரியங்கள் அனைத்தும் தடைகள் நீங்கி நல்ல முறையில் நடக்கும். தலையெழுத்தே மாறும் வகையில் வாழ்க்கையில் திருப்பமும் மாற்றமும் வரும். முருகன் அருளால் வாழ்வு வளமாகும். சுலபமான இதனை சிறு குழந்தைகளும் படிக்கலாம். அறிவு வளரும். தெய்வானை வள்ளி இரு தேவையரின் அருளும் கிடைக்கும். சரி, இப்போ இந்த துதியை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு பதிவை தொடர்ந்து கேளுங்க.
ஸ்ரீ பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளால் இயற்றப்பட்ட குமாரஸ்தவம். ஓம் ஷண்முகபதயே நமோ நமக. ஓம் ஷண்மதபதயே நமோ நமக. ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நமக. ஓம் ஷட்க்ரீடபதயே நமோ நமக. ஓம் ஷட்கோணபதயே நமோ நமக. ஓம் ஷட்கோஷபதயே நமோ நமக. ஓம் நவநிதிபதயே நமோ நமக. ஓம் சுபநிதிபதயே நமோ நமக. ஓம் நரபதிபதயே நமோ நமக. ஓம் சுரபதிபதயே நமோ நமக. ஓம் நடசிவபதயே நமோ நமக. ஓம் சடக்ஷரபதயே நமோ நமக. ஓம் கவிராஜபதயே நமோ நமக. ஓம் தபராஜபதயே நமோ நமக. ஓம் யுகபரபதயே நமோ நமக. ஓம் புகழ்முனிபதயே நமோ நமக. ஓம் ஜய ஜயபதயே நமோ நமக. ஓம் நயநயபதயே நமோ நமக. ஓம் மஞ்சுளபதயே நமோ நமக. ஓம் குஞ்சரீபதயே நமோ நமக. ஓம் வல்லீபதயே நமோ நமக. ஓம் மல்லபதயே நமோ நமக. ஓம் அஸ்திரபதயே நமோ நமக. ஓம் சஸ்திரபதயே நமோ நமக. ஓம் சஷ்டீபதயே நமோ நமக. ஓம் இஷ்டீபதயே நமோ நமக. ஓம் அபேதபதயே நமோ நமக. ஓம் சுபோதபதயே நமோ நமக. ஓம் வியூகபதயே நமோ நமக. ஓம் மயூரபதயே நமோ நமக. ஓம் பூதபதயே நமோ நமக. ஓம் வேதபதயே நமோ நமக. ஓம் புராணபதயே நமோ நமக. ஓம் பிராணபதயே நமோ நமக. ஓம் பக்தபதயே நமோ நமக. ஓம் முக்தபதயே நமோ நமக. ஓம் அகாரபதயே நமோ நமக. ஓம் உகாரபதயே நமோ நமக. ஓம் அகாரபதயே நமோ நமக. ஓம் விகாசபதயே நமோ நமக. ஓம் ஆதிபதயே நமோ நமக. ஓம் பூதிபதயே நமோ நமக. ஓம் அமாரபதயே நமோ நமக. ஓம் குமாரபதயே நமோ நமக.
இப்போ இந்த பாடலோட தமிழ் விளக்கத்தையும் பார்த்துடலாமா? ஆறுமுகத் தலைவனுக்கு வணக்கம். ஆறு சமயங்களின் தலைவனுக்கு வணக்கம். எல்லா திசைகளையும் பார்க்கும் ஆறு திருக்கழுத்துடைய தலைவனுக்கு வணக்கம். அழகான ஆறு கிரீடங்கள் அணிந்துள்ள தலைவனுக்கு வணக்கம். ஆறு சக்கரத்தில் எழுந்தருளியிருக்கும் தலைவனுக்கு வணக்கம். ஆறு தோத்திர நூல்களின் உட்பொருளான தலைவனுக்கு வணக்கம். ஒன்பது வகையான செல்வங்களின் தலைவனுக்கு வணக்கம். தம் பக்தர்களுக்கு பேரின்பச் செல்வத்தினை அருளும் தலைவனுக்கு வணக்கம். அனைத்துலக அரசர்களின் தலைவனான மன்னாதி மன்னனாக விளங்குவும் தலைவனுக்கு வணக்கம். தேவேந்திரனுக்கு ஆட்சியை திருப்பிக் கொடுத்த தேவர்களின் தலைவனுக்கு வணக்கம். நடனமாடும் சிவனின் மைந்தனான தலைவனுக்கு வணக்கம். ஆறெழுத்து மந்திரத்தின் தலைவனுக்கு வணக்கம். பாடல்களின் உட்பொருளாக விளங்கும் தலைவனுக்கு வணக்கம். தவம் புரியும் அடியவர்களின் அரசனாக விளங்கும் தலைவனுக்கு வணக்கம். இம்மை இன்பத்தையும் மறுமை இன்பத்தையும் அளிக்கும் தலைவனுக்கு வணக்கம். திருப்புகழ் பாடிய முனிவரான அருணகிரிநாதரின் தலைவனுக்கு வணக்கம். தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு வெற்றியை தரும் தலைவனுக்கு வணக்கம். பக்தர்களுக்கு நன்மையும் இன்பமும் தரும் தலைவனுக்கு வணக்கம். அழகே உருவான தலைவனுக்கு வணக்கம். தேவகுஞ்சரி என்று அழைக்கப்படும் தெய்வயானை தேவியின் தலைவனுக்கு வணக்கம். வள்ளியம்மை நாயகியின் தலைவனுக்கு வணக்கம். மற்போரில் வல்லமையுடைய தலைவனுக்கு வணக்கம். வேலேந்திய தெய்வீகப் படைகளின் தலைவனுக்கு வணக்கம். சஸ்திரம் என்று அழைக்கப்படும் கைவிடா படைகளின் தலைவனுக்கு வணக்கம். சஷ்டி திதியில் விரதம் அமைந்த தலைவனுக்கு வணக்கம். யாகங்களின் தலைவனுக்கு வணக்கம். வேற்றுமையற்ற தலைவனுக்கு வணக்கம். மெய்ஞானம் அருளும் தலைவனுக்கு வணக்கம். சேனைகளின் படை வகுப்பு தலைவனுக்கு வணக்கம். மயூரநாதனுக்கு வணக்கம். பூதகணங்களின் தலைவனுக்கு வணக்கம். வேதங்களின் தலைவனுக்கு வணக்கம். புகழ்பெற்ற புராணங்களின் தலைவனுக்கு வணக்கம். ஆன்மாக்களின் உயிர் நாடியாக திகழும் தலைவனுக்கு வணக்கம். பக்தர்களின் தலைவனுக்கு வணக்கம். பக்தர்களுக்கு முக்தி தரும் தலைவனுக்கு வணக்கம். அகாரம் உகாரம் மகாரம் என்னும் பிரணவமாக விளங்கும் தலைவனுக்கு வணக்கம். எங்கும் எதிலும் நீக்கமர நிறைந்திருக்கும் தலைவனுக்கு வணக்கம். எல்லா படைப்புகளுக்கும் முதற்காரணமாக விளங்கும் தலைவனுக்கு வணக்கம். அருட்செல்வம் பொருட்செல்வம் மக்கட்செல்வம் என்ற சகலவிதமான ஐஸ்வர்யங்களின் தலைவனுக்கு வணக்கம். அழிவில்லாமல் என்றும் நிலைத்து நிற்கும் தலைவனுக்கு வணக்கம். என்றும் இளமையாய் குமரனாய் வீற்றிருக்கும் எம் தலைவனுக்கு வணக்கம். பதிவோட ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி முருகனே அனைத்திற்கும் தலைவன் அப்படின்னு போற்றி பாடக்கூடிய அழகான பாடல் இந்த பாடல். அதனால் முருகனை பாடுங்கள், போற்றுங்கள். முருகனை வணங்கினால் முருகனை மட்டும் இல்லைங்க, மும்மூர்த்திகளையும் சேர்த்து வணங்கிய பலன் கிடைக்கும். எப்படி தெரியுமா?
மு என்றால் முகுந்தன், அதாவது பெருமாள். ரு என்றால் ருத்ரன், அதாவது சிவன். க என்றால் கமலன், அதாவது பிரம்மா. அதனால முருகான்னு சொல்லி வழிபட்டால் மும்மூர்த்திகளையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். முருகா சரணம், கந்தா சரணம், சரவணபவனே சரணம் சரணம். வழக்கம் போல் இந்த பதிவும் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவோடு நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். அதுக்குள்ளே சுமதி மாமி ஸ்டோரி சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you.